வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இறால் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: புதினா, வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி இலை, தக்காளி பழம், இஞ்சி. இதில் பார்த்தீங்கன்னா கருவாப்பட்டை, நட்சத்திரப்பூ, கராம்பு, ஏலக்காய், உப்பு, மிளகாய்த்தூள், கடலை எண்ணெய், பாசுமதி அரிசி, இறால். நான் வந்து 500 கிராம் அரிசியில தான் செய்ய போகிறேன். 500 கிராம் அரிசிக்கு 1000 கிராம் இறால் எடுத்து வச்சிருக்கிறேன். இறால் எடுத்து துப்புரவு செய்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து இந்த மரக்கறி இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். வெங்காயம், கொத்தமல்லி இலை இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். வந்து நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துட்டோம். இனி இதை 2-3 தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். மரக்கறியை கழுவி எடுத்து வச்சு போட்டு அரிசியை அளந்து எடுத்துக்கொள்வோம். அளந்து 2-3 தண்ணியில நல்லா கழுவி போட்டு நாங்கள் ஊற வைக்கணும். அரிசியை ஆனபடியாக அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, 1 2 3 4 3 4 கப் அரிசி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த அரிசியை நல்ல வடிவாக நாங்கள் கழுவி 2-3 தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் நல்லா பிணைஞ்சு இந்த அரிசியில இருக்கிற பால் தன்மை எல்லாம் போட்டக்க நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளணும். இப்பயே நாங்கள் பிணைஞ்சு கழுவி போட்டு வைக்கணும். அரிசி ஊறிட்டோம்னா நாங்கள் பிணைஞ்சு கழுவ முடியாது. இல்லைன்னா அரிசி வந்து உடைஞ்சிடும். இப்பயே கழுவுனோம்னா எங்களுக்கு முழு அரிசியா இருக்கும். நல்லபடியாக நல்லா பிணைஞ்சு 2-3 தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நல்ல வடிவாக கழுவி பாருங்க, தண்ணி வெள்ளையா இருக்கு. இப்போ இப்படியே நாங்கள் ஊற வச்சு கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு புதினா வந்து இப்படியே கொத்தி பிடிச்சா ஒரு புடி அப்படித்தான் எடுத்திருக்கேன். இதை நாங்கள் சும்மா சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். வெட்டி எடுத்த இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதில் அளவு பார்த்தீங்கன்னா 500 கிராம் அரிசி, 1000 கிராம் இறால், 5 தக்காளி பழம் மீடியம் சைஸ், 5 வெங்காயம் மீடியம் சைஸ், 6 பச்சை மிளகாய், 100 கிராம் இஞ்சி, 2 வெள்ளைப்பூடு, ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு பிடி புதினா, 4 கிராம்பு, ஒரு துண்டு கருவாப்பட்டை, 4 ஏலக்காய் அப்படி எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாளெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி எப்படி அடுப்பில் வச்சு சமைக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. நான் 150 ml அப்படி எண்ணெய் விட்டுக்கொள்றேன். பாருங்க, உங்களுக்கு 500 கிராம் அரிசி என்றபடியா 150 ml எண்ணெய் காணும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாகிட்டு நான் கருவாப்பட்டை போட்டுக்கொள்றேன். கருவா 2 நட்சத்திர பூ, 6 ஏலக்காய், 4 கிராம்பு. பாருங்க, கருவாப்பட்டை கிராம்பு எல்லாம் எண்ணெயில பொரியக்க எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா இந்த எண்ணெயில வதங்கணும். நாங்கள் எண்ணெயில இப்போ வெங்காயத்தை வதங்க விட்டுக் கொள்ளுவோம். நல்லா கிளறி வதங்க விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, நல்லா கோல்டு கலருக்கு வெங்காயம் வதங்கி வந்துட்டது. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லியை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் லோவில் வச்சுக்கொள்வோம். ஏன்னா எங்களுக்கு எல்லாம் எரிஞ்சு போயிடும். ஆனபடியாக நாங்கள் லோவில் வச்சுக்கொண்டு தான் இதை கிளறி விட்டுக் கொள்ளணும். இப்ப பாருங்க, எங்களுக்கு கொத்தமல்லியில வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு, இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் அரைச்சு எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் இஞ்சியும் வெள்ளைப்பூடு பேஸ்ட் அதை நாங்கள் இப்போ இதுக்குள்ள கலந்து கொள்ளுவோம். கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, இஞ்சி வெள்ளைப்பூடுன மணம் இல்லாமல் எங்களுக்கு நல்ல ஒரு வாசமா வந்துட்டு, இப்படி விரையக்குள்ள நாங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்ள போறோம். தனி மிளகாய் தூள் நான் பாருங்க ஒரு மேசக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்றேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுவேன். போட்டு கிளறி விட்டுட்டு நான் எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய் இருக்குதானே, இந்த பச்சை மிளகாயையும் இதோட சேர்த்துக்கொள்ள போறேன். பாருங்க, இப்ப வந்து நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ள போறேன். பாருங்க, நாங்கள் சோறு, அரிசி, இறால், தக்காளி பழம் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்கள் இதுல உப்பு கலந்துருக்கிறோம். உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு நான் இதுக்குள்ள புதினா சேர்த்துக்கொள்ள போறேன். நீங்க வந்து அடுப்பை நல்லா லோவிலேயே வச்சுக்கொள்ளணும், இல்லைன்னா உங்களுக்கு தூள் இதுகள் எல்லாம் எரிஞ்சு போயிடும். ஆனபடியா நல்லா லோ ஹீட்ல வச்சுக்கொண்டு தான் இதை நாங்கள் வதக்கி எடுக்கணும் இந்த எண்ணெயில.
இப்போ பாருங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்குள்ள நான் தயிர் சேர்த்து கொள்ள போறேன். தயிர் வந்து எங்களுக்கு ஒரு 200 ml அப்படி காணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா 450 அப்படி ml இருக்குது, 450 கிராம். நான் வந்து ஒரு 250 கிராம் அப்படி போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, உங்களுக்கு காணும். இனி போட்டு நாங்கள் நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் தயிரும் கலந்து நல்லா கலந்து விட்டு கொண்டோம். இப்படி கலந்து விட்டுட்டு நான் இதுக்குள்ள இனி தக்காளி பழத்தை சேர்த்து கொள்ள போறேன். பாருங்க, தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்வேன். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் எங்கட அடுப்பை வந்து ஒரு மீடியம் இதுக்கு நாங்கள் கூட்டிக் கொள்ளலாம். அப்படி மீடியத்தில் விட்டால் தான் எங்களுக்கு நல்லா ஹீட் ஆகி தக்காளி பழம் அவிஞ்சு ஹெதியாக கரைஞ்சி போகும். ஆனபடியாக மீடியத்தில் ஹீட்டை வச்சு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, உங்களுக்கு தக்காளி பழம் எல்லாம் நல்லா இந்த எண்ணெயில வதங்கி எல்லாம் கரைஞ்சி வந்துட்டுது. பாருங்க, இப்போ சைட்டால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் எல்லாம் தனியாக வார மாதிரி இருக்கு. இப்படி விரையக்குள்ள நாங்கள் தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். நான் வந்து 500 கிராம் அரிசிக்கு 400 ml தண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ தண்ணியை இதோட சேர்த்து கொள்ளுவோம். பாருங்க, சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் தண்ணியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி ஒரு கொதி எங்களுக்கு வேற ஒன்றும் அப்பானபடியாக மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். ஏற்கனவே நாங்கள் கழுவி நான் ஊற வச்சிருக்கிறேன். நாங்கள் சும்மா அப்படி கையால கிளறி விட்டு இந்த தண்ணியை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நீங்கள் கையை வச்சு இப்படி பிணைஞ்சு அப்படி செய்தீங்கன்னா இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். பாருங்க, உங்களுக்கு அப்படி அமர்த்தவே உடைஞ்சு எல்லாம் உங்களுக்கு பாதி பாதி சோறா வந்துடும். ஆனபடியா நாங்கள் கை வச்சு கழுவக்கூடாது. நாங்கள் ஏற்கனவே கழுவி தானே வச்சிருப்போம். ஆனபடியா கழுவ தேவையில்லை. இப்ப பாருங்க, நாங்கள் தண்ணி விட்ட உடனே ஒரு கொதி வந்துட்டு கொதி வந்து பாருங்க குமிழியா வர தொடங்கிட்டு எப்படி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த இறாலை இதோட கலந்து கொள்ளுவோம்.
இறாலையும் கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு இப்போ இறால் அவிஞ்சு இறாலில் இருந்தும் தண்ணி வரும். ஆனபடியாக கிளறி இறாலை கலந்து நல்லா கிளறி விட்டு மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு நாங்கள் விட்ட தண்ணி நல்லா எல்லாம் கொதிச்சு எங்களுக்கு இறால் எல்லாம் அவிஞ்சு நல்லா வத்தி கொண்டு வந்துட்டது. பாருங்க, இப்படியே தண்ணி எல்லாம் வத்தி இறால் எல்லாம் அவிஞ்சு முடிய நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் அரிசி தண்ணியில ஊற வச்சு இந்த அரிசி இதில் நாங்கள் கலந்து கொள்ளுவோம். வந்து அப்படியே எல்லா சைட்டுக்கும் நாங்கள் தள்ளி விட்டு கொள்ளுவோம். அப்படியே அரிசியை போட்டு எல்லா பக்கங்களும் நல்ல வடிவாக கிளறி விட்டு நல்லா கிளறணும். அப்படியே கிளறி மூடி ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டு கொஞ்சம் லோவில் விட்டு கொள்ளணும், இல்லைன்னா எங்களுக்கு எரிஞ்சு கொண்டு வந்துடும். நாங்கள் ஒரு 5 நிமிஷம் அரிசியை போட்டு விட்டு சைட் பக்கங்களை கொஞ்சம் கிளறி விட்டு கொள்ளணும். ஏன்னா எங்களுக்கு எரிய பார்க்கும். ஆனபடியே சைட்டில் நாங்கள் சால்வா கிளறி விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அரைவாசி தான் அவிஞ்சிருக்கு. பின்ன ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் அவிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அடுப்பை நல்ல லோவில் விட்டு தம்மில் விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்த்தோம்னா எங்களுக்கு பிரியாணி வந்து நல்ல வடிவாக ரெடியாகி வந்துட்டுது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, எப்படி அரிசி எல்லாம் அவிஞ்சு நல்ல வடிவாக தண்ணி எல்லாம் இல்லாமல் அடி பிடிக்காம வந்திருக்காண்டு. இனி நாங்கள் இதை வேற பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த இறால் பிரியாணி இருக்கு.
பாருங்க எப்படி வந்திருக்கண்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும்.
பாருங்க எப்படி பொழு பொழுன்னு நல்லா வந்திருக்குது பாருங்க.
பாருங்க, அரிசி எல்லாம் ஒட்டாமல் குழஞ்சி போகாமல் எல்லாம் தனித்தனியாக வந்திருக்கு. நீங்கள் எப்பவும் இறால் தக்காளி பழங்கள்லாம் அவிய விடைக்க അതിൻ്റെ மட்டத்துக்கு தண்ணி கீழே வத்தி இருக்கேக்க நீங்கள் அரிசி போட்டிங்களா இருந்தால் நல்ல வடிவாக உங்களுக்கு சோறு குழஞ்சி அஞ்சு ஒட்டாமல் தனித்தனி சோறாக வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.